நமது வாழ்க்கை ஒரு ஓவியம் என்றால் எண்ணமே அதன் நிறம். எதை நினைக்கின்றோமோ அதுவே நம்மை உருவாக்கும். இலக்கு இல்லாத மனம் திசை இல்லாத காற்றாடி போல. அது பறக்கும், ஆனால் எங்கு போகிறது என்று யாருக்கும் தெரியாது. ஒரு எண்ணத்தில் முழுமையாக மூழ்கும் மனிதன் உலகையே மாற்றுவான். ஏனெனில் அவன் சிந்தனைதான் அவனது சக்தி. நோக்கம் தெளிவாக இருந்தால் தடைகள் கூட வழிகாட்டிகளாக மாறிவிடும். அறிவில்லாதவர் தடையை பார்க்கிறார், அறிவாளி பாதையை பார்க்கின்றார். எண்ணம் வலுவானால் பிரபஞ்சமே உன் பக்கம் நிற்கும். நம்பிக்கை என்ற உந்து சக்தி அதிசயங்களை நிகழ்த்தும். ஒரு இலக்கை தேர்ந்தெடுத்து அதில் முழுமையாக மூழ்கிவிடு. மற்றவையெல்லாம் உன்னை நோக்கி வர துவங்கும். எத்தனை சோதனை வந்தாலும் எண்ணத்தை மட்டும் கைவிடாதே. ஏனெனில் எண்ணம் கைவிட்டால் வாழ்க்கையே முடிவடையும். நோக்கம் இல்லாமல் உழைப்பது திசையில்லாத நீச்சல் போல. ஆனால் நோக்கத்துடன் உழைப்பது வெற்றிக்கான பிரயாணம். நோக்கம் நிலைத்தால் மனம் நிம்மதியை பெறும். அந்த நிம்மதிதான் உழைப்பை அழகாக்கும். ஒரே இலக்கு, அதற்கான தினந்தோறும் முயற்சி, அதுவே சாதனையின் வழி. மீதியெல்லாம் மனசிதறல்கள் மட்டுமே. உன்னுடைய எண்ணங்கள் உயர்ந்தவையாக இருந்தால் உன் வாழ்க்கை இயற்கையாக உயர்வடையும். ஒரு நோக்கம் உன்னை வழி நடத்தட்டும், மீதியெல்லாம் அலை போல தானாக அடங்கும். எண்ணம் தூய்மையானால் செயலும் தூய்மையாகும். செயல் தூய்மையானால் வெற்றி உறுதி. நம்பிக்கையுடன் ஆரம்பித்த எண்ணம் நிலைத்த முயற்சியால் நிஜமாகும். நோக்கம் மனதை நிலைப்படுத்தும். நிலையான மனம் வெற்றியை வரவேற்கும். வெற்றி என்பது ஒரு நாளின் நிகழ்வு அல்ல, அது ஒரு எண்ணத்தின் தொடர்ந்த நிலை. ஒரு நொடிக்கு கூட உன் இலக்கை மறந்து விடாதே. அந்த நினைவில்தான் உன் வாழ்வின் திசை மறைந்திருக்கின்றது. ஒரு எண்ணம் மாற்றமில்லாமல் நிலைத்தால் அது கடவுளின் ஆற்றலாக மாறும். அதுவே விவேகானந்தர் சிந்தனை. உன் எண்ணம் உன்னை உயர்த்தவோ தாழ்த்தவோ செய்யும். எதை நினைக்கிறாயோ அதுவே நாளை உன்னை உருவாக்கும். நோக்கம் தெளிவாக இருந்தால் பாதை தானாக தெளியும். மனதில் மாயை இருந்தால் வழி மங்கும். உன் இலக்கை நோக்கி நகரும் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய வெற்றி, ஒரு பெரிய முன்னேற்றம் காத்திருக்கின்றது. எண்ணத்தை காக்கும் மனம் வாழ்க்கையை வெல்லும். மாறாத எண்ணம் அதுவே மாறாத வெற்றி. நோக்கம் கொண்ட மனம் வெளி உலகத்தின் குழப்பத்தால் குலையாது. அது பாறை போல் நிமிர்ந்து நிற்கும். ஒரு எண்ணம் நம்மை எங்கிருந்து எங்கே கொண்டு போகும் என்பதை யாரும் ஊகிக்க முடியாது. அது மனிதனை தெய்வமாக்கும் சக்தி. நீ எதை அடைய விரும்புகின்றாயோ அதை மனதில் நாள் முழுவதும் தாங்கு. அது ஒரு நாள் நிஜமாகி உன் கதையாக மாறும். நோக்கம் இல்லாத வாழ்க்கை நீரில்லாத கடல் போல். அதில் அலை உண்டு, ஆனால் ஆழமில்லை. எண்ணம் உன் விதியை உருவாக்கும் ஓவியர். அவன் கையில் தூரிகை நீதான். நோக்கம் தெளிவாக இருந்தால் தோல்வி கூட துணையாகும். அது உன்னை வலுவாக வடிவமைக்கும். ஒரே எண்ணம் கொண்ட மனிதன் உலகத்தை வெல்லுவான். பல எண்ணம் கொண்டவன் தன்னை இழந்து விடுவான்.
நோக்கம் மனதை ஒருமுகப்படுத்தும் தியானம். அது இல்லாமல் முயற்சி சிதறலாகும். வெற்றி என்பது இலக்கை அடைவது மட்டுமல்ல, அதை நோக்கி உறுதியுடன் நடந்திருப்பதுதான் உண்மையான வெற்றி. ஒரு எண்ணத்தால் வாழ்க்கை தொடங்குகின்றது. அதே எண்ணத்தை நிலைநிறுத்துவதே வாழ்க்கையின் கதை. எண்ணம் தெளிந்தால் மனம் அமைதியாகும். மனம் அமைதியானால் செயல் பெரிதாகும். நோக்கம் கொண்ட மனிதன் வழியை தேடமாட்டான், உருவாக்குவான். எண்ணம் வலுவாக இருந்தால் உலகம் வளைந்துவிடும். உலகம் கடினமில்லை, நம்முடைய மனம்தான் பலவீனமாகின்றது. இலக்கை அடையும் முன் மனதை அடக்கு. மனதை அடக்கியவனுக்கு உலகமே பணிவிடை செய்யும். எண்ணம் ஒரு விதை என்றால் நோக்கம் அதன் மண். சரியான மணலில் விதை விழுந்தால் வளர்ச்சி தானாக வரும். மனம் ஒரு தீபம் போன்றது. நோக்கம் இல்லாமல் அது எளிதில் அணைந்துவிடும். எண்ணத்தை நிலைநிறுத்துவதுதான் உண்மையான தைரியம். உலகம் மாறினாலும் மனம் மாறாமல் இருப்பது வலிமை. லட்சியம் இருந்தால் காலம் கூட உனக்காக நிற்கும். அது உனக்கு வாய்ப்புகளை தரும், பாதையை திருப்பும். வேண்டியது ஒன்றே ஒன்று என்றால் வாழ்க்கை எளிமையாகும். எதை பற்றியும் குழப்பம் இல்லாமல் மனம் ஒற்றை திசையில் ஓடும். நோக்கம் உள்ள மனிதன் பேசுவதற்கு பதிலாக செயலில் பேசுவான். அவன் மௌனமே அவனது திறமைக்கு சாட்சி. உனது எண்ணம் தூய்மையாக இருந்தால் அதே எண்ணம் உன்னை உயர்ந்த இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். நோக்கத்துடன் வாழும் மனிதனுக்கு இன்றைய கஷ்டம் நாளைய கதையின் தலைப்பாக மாறும். ஒரு புள்ளியில் கவனம் செலுத்தும் சூரிய கதிர் தீயை உருவாக்கும். அதேபோல் ஒரே இலக்கில் மனம் உறுதியானால் அதிசயம் நிகழும். உன்னை நம்பும் எண்ணமே முதல் படி. உலகம் நம்புவது அதன் பிறகான கட்டம். நோக்கம் மனதை ஒரு கருவி போல கூர்மையாக்கும். கூர்மையான கருவியால் எந்த கல்லையும் வெட்டலாம். உன் வாழ்க்கையின் வேகம் நோக்கத்தால் தீர்மானிக்கப்படாது, அதற்கான உன் நிலைத்தன்மையால் தீர்மானிக்கப்படும். நோக்கம் ஒரு திசையல்ல, அது ஒரு மனநிலை. இங்கே வந்து விட்டேன், இங்கிருந்து முன்னே போவேன் என்ற நிலை. சிறு எண்ணமும் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அது நேற்று இருந்த உன்னை நாளை வேறு மனிதனாக மாற்றும். நோக்கம் உறுதி என்றால் அதில் வரும் தடை உன்னை சாய்க்க முடியாது, செதுக்க மட்டுமே முடியும். எண்ணத்தை இழக்காதவன் பாதையை இழக்க மாட்டான். அவன் நிலைத்திருக்கும் வரை வெற்றி நெருங்கிக் கொண்டுதான் வரும். நோக்கம் கொண்ட மனம் கவலைகளை கவனமாக மாற்றும். கவனம் கொண்ட மனம் சாதனைகளை பிறப்பிக்கும். நோக்கம் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தும் ஒரு சக்தி. அதை பிடித்தவன் எளிதில் சிதறமாட்டான். நோக்கம் உள்ள மனிதன் நேரத்தை வீணடிக்க மாட்டான். அவன் எடுக்கும் ஒவ்வொரு நொடியும் அவன் கனவுகளுக்கான முதலீடு. உன் நோக்கம் உன்னை வழி நடத்தும் ஒரு உள் நட்சத்திரம். அதன் ஒளி மங்காத வரை பாதை இருண்டாலும் பயமில்லை.
நோக்கம் கொண்ட மனம் தேவையற்ற சத்தத்திலிருந்து தன்னை பிரித்துக் கொள்ளும். அத்தகைய மௌனத்தில்தான் பெரிய முடிவுகள் உருவாகும். எண்ணம் சரியாக இருந்தால் சூழ்நிலை கூட உனக்கு பிரச்சனையாக மாற முடியாது. சிறிய எண்ணம் இருந்தாலும் அதில் தீவிரம் இருந்தால் அது ஒரு நாள் உன் வாழ்க்கையை மாற்றும் அலையாகும். எண்ணம் மனிதனை அழகுபடுத்தும், நோக்கம் அந்த அழகை நிலைப்படுத்தும். எண்ணம் ஒரு சக்தி, அதை நிலைநிறுத்துவது ஒரு கலை, அதை நிஜமாக்குவது ஒரு சாதனை. எண்ணம் உயர்ந்தவன் வாழ்க்கையின் சத்தத்தை கவனிக்க மாட்டான். அவன் தனது உள்ளே கேட்கும் திசைதான் அவனை முன்னே கொண்டு போகும். நோக்கத்துடன் செல்லும் பயணம் சாதாரணத்திலிருந்து அசாதாரணத்திற்கு நகரும் ஒரு மாற்றம். எண்ணம் நல்லதானால் அதை பாதுகாக்கும் மனதின் கடமை பிரபஞ்சத்தால் கௌரவிக்கப்படும். மனதில் உள்ள நோக்கம்தான் உழைப்புக்கு உயிரை கொடுக்கும். உயிருள்ள உழைப்பு எந்த சோதனையையும் தாங்கும். ஒரே எண்ணத்தில் நிலைத்து நின்ற மனிதன் தனது காலத்தையும் சக காலத்தையும் மாற்றியவனாகின்றான். நமது எண்ணம் நம்மை முன்னே தள்ளும் ஒரு உள்காற்று. அந்த காற்று மந்தமானால் வாழ்க்கை மந்தமாகும். நோக்கம் லேசானதாக இருந்தாலும் அதை தாங்கும் மனம் வலுவாக இருந்தால் பாதை பெரியதாக மாறும். வெற்றி கிடைப்பது வாழ்க்கையின் இலக்கு அல்ல, வெற்றியை நோக்கி நகரும் அந்த உள் மாற்றமே உண்மையான இலக்கு. எண்ணம் உயர்ந்தால் செயல்கள் தானாக உயர்வு பெறும். செயல்கள் உயர்ந்தால் வாழ்க்கை தன்னிலை உயர்த்தி கொள்ளும். நோக்கம் இல்லாமல் எதையும் தொடங்காதே. நோக்கம் இருந்தால் எந்த துவக்கமும் பயமில்லை. உன் மனதின் அமைதியே உன் எண்ணத்திற்கு வேராகும். அமைதி வலுவானால் எண்ணம் நின்றிடாது வளரும். கனவு காண்பது எளிது, அதை காக்கும் நோக்கத்தோடு நாளை தொடங்குவதுதான் உழைப்பு. எண்ணத்தின் மீது நம்பிக்கை வைத்தவனை வாழ்க்கை எத்தனை முறை தள்ளினாலும் மீண்டும் எழுப்பும். நோக்கத்தில் உறுதியானவன் உலகம் அவனை புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் தன் பாதையை பிறப்பிக்கின்றான். வெற்றி எப்போதும் வேகமாக வராது, ஆனால் நோக்கம் உறுதியானவர்களுக்கு அது தாமதித்தாலும் தவறாது. எண்ணத்தின் தூய்மையும் நோக்கத்தின் நிலைத்தன்மையும் சேரும்போது அது மனிதனை சாதாரணத்திலிருந்து அசாதாரணத்திற்கு தூக்கும். உன் இலக்கை தினமும் ஒருமுறை நினைவு கூறு. அது உன் மனதுக்கு பாதையை நினைவூட்டும் ஒரு உள் வரைபடம். நோக்கத்தை நோக்கி நகரும் கால்கள் மெதுவாக இருந்தாலும் சரி, நிறுத்தப்படாத கால்கள்தான் வாழ்க்கையை வெல்லும். உன் மனம் எதை தேர்வு செய்கின்றதோ உன் வாழ்க்கை அதையே விரைவில் பிரதிபலிக்க துவங்கும். அதுதான் மனதின் சக்தி. வெற்றி என்பது வெளியிலிருந்து வருவதல்ல, உன் எண்ணம், உன் மனம், உன் நோக்கம் இணையும் தருணத்தில் உருவாகும் உள் புரட்சி. ஒரே எண்ணத்தில் முழுமையாக மூழ்கும் மனிதன் தனது விதியை தானே எழுதி காட்டுவான். அதுதான் விவேகானந்தர் கூறிய உண்மை. ஒரு எண்ணம் உன்னை எழுப்பும், ஒரு இலக்கு உன்னை நடத்தும், ஒரு நோக்கம் உன்னை நிறைவேற்றும். இந்த மூன்றும் ஒன்று சேரும்போது ஒரு சாதாரண மனிதன் கூட அசாதாரண கதையை எழுத முடியும். நன்றி.